எனக்கு அன்பானவர்களே, நாம் அறிந்த பல நல்ல தலைவர்களிடம் நாம் காணக்கூடிய ஒரு விசேஷித்த குணம் மனத்தாழ்மை என்பதே. அவர்களுடைய மனத்தாழ்மையினால் படிப்படியாக அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்ததையும் அநேகரால் அவர்கள் மதிக்கப்படுவதையும் நாம் காண முடியும். அதே சமயத்துல தங்களுடைய பெருமை, அகந்தை, இருமாப்பு, மனமேட்டிமை, ஆணவம் போன்ற குணங்களினால் எத்தனையோ உயர்ந்த நிலையில் இருந்தவர்கள் தங்களின் நிலையிலிருந்து கீழே தள்ளப்பட்டு அழிந்து நிர்மூலமாகி போனதையும் நாம் காண முடியும். பரிசுத்த வேதாகமத்துல அழிவுக்கு முன்னானது அகந்தை, விடுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. பெருமை உள்ளவர்களுக்கு நம்மை படைத்த தேவன் எதிர்த்து நிற்கின்றார். மனமேட்டிமை உள்ள எவனும் நம் தேவனுக்கு அருவருப்பானவன் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை நாம் காண முடிகின்றது. காரணம், பெருமை உள்ளவர்கள் தன்னை பற்றியும் தன் சொந்த தேவைகளை பற்றி மட்டுமே கவலைப்படுவார்களே தவிர மற்றவர்களை குறித்து எந்தவித அக்கறையும் கொள்ளாத சுயநலவாதிகளாக இருப்பார்கள். தன்னை குறித்து மேலான எண்ணமும் மற்றவர்களை இழிவாக பார்க்கும் ஆணவ போக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். தன் தவறை ஒப்புக்கொள்ளாதவர்களாகவும் அதை நியாயப்படுத்துபவர்களாகவும் தன் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்பதில் விருப்பம் இல்லாதவர்களாகவும் காணப்படுவார்கள். மற்றவர்களை எளிதில் குற்றவாளிகள் என்று தீர்ப்பிடுவதிலும் பிறரை தவறாக விமர்சிப்பதிலும் மிகவும் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தங்களை பிறர் முன் பரிபூரணவாதிகளாக சித்தரிப்பதில் முயன்று கொண்டே இருப்பார்கள். பிறர் கூறும் நல்ல கருத்துக்களை கவனிப்பதிலும் ஏற்றுக்கொள்வதிலும் தயக்கம் காட்டுவார்கள். நன்றி உணர்வு அற்றவர்களாக இருப்பார்கள். பிறர் காணும் வெற்றிகளில் பொறாமை கொள்பவர்களாகவும் எரிச்சல் அடைபவர்களாகவும் இருப்பார்கள். கடைசியாக தன்னை படைத்த பரிசுத்த தேவனை நம்புவதை பார்க்கிலும் தன்னையும் தன்னிடம் உள்ளவைகளையும் அதிகப்படியாக நம்புவார்கள். நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவனால் வெறுக்கப்படத்தக்கதும் அவரால் எதிர்க்கப்படுவதுமான பெருமை, அகந்தை, இருமாப்பு, மனமேட்டிமை, ஆணவம், கர்வம் என்ற மிக ஆபத்தான இந்த குணங்களை நாம் மேற்கொள்ள பரிசுத்த வேதாகமம் நமக்கு கூறியிருக்கும் மிகப்பெரிய ஆயுதம் நம்முடைய அன்றாட வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் மனத்தாழ்மையாய் நடந்து கொள்வதே. மனத்தாழ்மை என்பது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அத்தனை விதமான மேன்மையான காரியங்களும் ஆசீர்வாதங்களும் நம்மை உண்டாக்கின தேவனால் மட்டுமே நமக்கு அருளப்பட்டிருக்கின்றது என்பதை எப்பொழுதும் நினைவில் கொண்டு வாழ்வது. அதாவது நம்முடைய படிப்பு, பதவி, ஆஸ்தி, அந்தஸ்து, அதிகாரம் அத்தனையும் என்னுடைய விடாமுயற்சிகளினாலும் திறமைகளினாலும் அறிவாலும் ஆற்றலாலும் அதிர்ஷ்டத்தாலும் வந்தது என்று ஒருபோதும் நினையாமலும் சொல்லாமலும் இருப்பதே. நமக்கு கிடைத்திருக்கும் அத்தனை நன்மையான ஈவுகளும் நம்மை படைத்த தேவனே நமக்கு அருளியிருக்கின்றார் என்ற எண்ணம் கொள்வதே. எவன் ஒருவன் மனத்தாழ்மையை அணிந்து கொள்கின்றானோ அவனுக்கு தேவன் அளவில்லாத கிருபைகளையும் நன்மைகளையும் அளிக்கின்றார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் நாம் காண முடியும். இப்படித்தான் அந்த நாட்களில் தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமுமாய் நடந்த தேவனுடைய பார்வைக்கு நலமானதை செய்த எசேக்கியா என்ற ராஜா ஒருவன் இருந்தான். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தான். அந்த சமயத்தில் எசேக்கியா ராஜா கர்த்தரை நோக்கி கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுகின்றான்.
உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று பரிசுத்த தேவன் சொல்லி அவனை குணமாக்குகின்றார். அவருடைய ஆயுசு நாட்களை 15 வருடங்கள் நீட்டித்தும் கொடுக்கின்றார். இதன் நிமித்தம் அவனுக்குள்ளே மனத்தாழ்மையும் தேவன் மேல் நன்றி உணர்வும் ஏற்படாமல், மாறாக பாபிலோனின் ராஜாவால் அவனை விசாரிக்கும்படி அனுப்பப்பட்ட தூதர்களுக்கு எசேக்கியா தன்னுடைய அரண்மனையிலும் ஆலயத்திலும் உள்ள அனைத்து பொக்கிஷங்களையும் காட்டி தன்னை பெருமைப்படுத்திக் கொள்கின்றான். இப்படி எசேக்கியா தன்னுடைய பெருமையினாலும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை மதிக்க தவறியதாலும் தேவனுடைய கோபத்திற்கு அவன் ஆளாகின்றான். இதன் காரணமாக உன் அரண்மனை பொருட்கள் அனைத்தும் உன் மூதாதையர் இன்று வரை சேகரித்து வைத்துள்ள யாவும் ஒன்று விடாமல் பாபிலோன் நகருக்கு கொண்டு போகப்படும். நீ பெற்றெடுத்துள்ள உன் சொந்த குமாரர் சிலர் கைது செய்யப்பட்டு பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலே வேலைக்காரர்களாய் இருப்பார்கள் என்ற தேவனுடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகின்றது. அந்த சமயத்திலும் எசேக்கியா மனத்தாழ்மையற்றவனாய், தேவனுடைய வார்த்தை நல்லதுதான், ஆனால் என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே என்று சுயநலமாக பேசுகின்றான். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, மனத்தாழ்மையை அணிந்து கொள்வோம். அதனால் பெருமை, அகந்தை, இருமாப்பு, மனமேட்டிமை, ஆணவம், கர்வம் என்கின்ற கொடூரமான குணங்களை கொன்று போடுவோம். தேவன் தரும் எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம். இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்து மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.